வணக்கம் சார், Ranipet low budget குட்டி சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக அங்கிள் ஆண்டி உங்கள் சப்போர்ட்டும் ஆதரவும் என்ன போன வருஷம் பர்த்டேக்கு பார்த்தீங்கன்னா 2000 3000 கமெண்ட்ஸு அடி அடின்னு வச்சுங்க. லைக்கு கமெண்ட்ஸ் நல்லா பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாட்டி எனக்கு நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. நீங்கள் வாயால் எவ்வளோ எவ்வளோ நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, அவ்வளோ அவ்வளோ நான் இன்னும் மேலும் மேலும் வளரணும், நல்லா வளரணும். எங்கள் பிஸ்னஸும் நல்லா வந்து நல்லா போகணும். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டால் தான் நான் இன்னும் மேலும் மேலும் வளரணும். நீங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, நேரில் வாங்க, கண்டிப்பாக கார் எடுத்து உங்களுக்கு அதிகமாக கார் ரேட் இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக தரேன் உங்களுக்கு கார், நீங்களும் வாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த பர்த்டே 26/11/2024 பர்த்டே இன்னைக்கு. நீங்கள் வாங்க. 2010ல் பிறந்தேன் நான். இப்போ தான் எனக்கு இன்னைக்கு பர்த்டே எனக்கு. கண்டிப்பாக நீங்கள் விஷ் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் நான் இன்னும் மேலும் மேலும் வளரணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க நான் பார்க்குறேன். இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ்ஸில் தான் நான் ஸ்கூலுக்கு போக போகிறேன். அப்பா காலையில் வந்து கிளம்பிட்டாரு. எதுக்கு இவ்வளோ சீக்கிரமாக போகிறேன்னு கேட்டால், இல்லைப்பா அங்கே நிறைய கஸ்டமர் வந்திருக்காங்க, வெயிட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. சரி நீங்கள் நீ போப்பா, நான் இந்த வீடியோ போட்டு நான் உனக்கு அனுப்பிச்சி விட்றேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்பா கடையில் தான் இருப்பான்னு நினைக்கிறேன். இந்த நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ ஆசீர்வாதம் வாங்குறேன், அதை நீங்கள் எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. பாருங்க, ட்ரெஸ் அழுகானதெல்லாம் பரவாயில்லைங்க, எல்லாம் உங்களுக்காக தாங்க. பாருங்க, அழுகாச்சு பாருங்க, பத்துக்கலாம் விடுங்க, அவ்வளோதாங்க. நீங்களும் எனக்கு ஆதரவு கொடுங்க, மேலும் மேலும் வளரணும். ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. மேமுக்கு எல்லாருக்கும் டேரி மில்க்லாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நீங்களும் வாங்கிக்கோங்க, அன்போடு எடுத்துக்கோங்க. டேரி மில்க் ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க. நேரில் இருந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பேங்க, பரவாயில்ல. நீங்கள் வாங்க, உங்களால் எடுத்து வைக்கிறேன், கண்டிப்பாக வரீங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்பா ஒரு கார் வீடியோ போடுவார், அதுவும் பாருங்க. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.
சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசம் நேற்று போட்ட ரெண்டு வண்டியை சோல்ட் அவுட். அட்டகாசம் முடிஞ்சிச்சு பாருங்க. ஒரு கூத்தியே பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருநெல்வேலி ஒருத்தர் வந்துட்டார். அந்த இண்டிகாவுக்கு நேற்று போட்டேன் பாருங்க, 68,000க்கு 78,000 போட்டேன் பாருங்க. திருநெல்வேலி ஒருத்தர் வந்து, கிருஷ்ணகிரிலேருந்து ஒருத்தர் வந்து, அத்தனை நம்ம வேலூர் பக்கத்தில் அப்துல்லாபுரத்துலேருந்து ஒருத்தர் வந்தார், ஸ்ரீபுரத்தில் ஒருத்தர் வந்தார். 6 பேர் வந்துட்டாங்க ஒரே வண்டிக்கு. ஆனால் பெருந்தன்மைன்னா பெருந்தன்மை நம்ம மக்களை விட்டால் யாரும் கிடையாதுங்க. ஏன் சொல்லிட்டேன்னா ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, 73 ரூபா போட்டால் 74 ரூபாய்க்கு ஏறாரு, இன்னொருத்தர் 75 ஏறாரு, இன்னொருத்தர் வந்து 76 ரூபாய்க்கு ஏறாரு, இன்னொருத்தர் வந்து 78 ஏறாரு, ஒருத்தர் 80 ரூபாய்க்கு ஏறாரு, ஒருத்தர் 80 ரூபா. ஆனால் வண்டி போட்டதே வெறும் 73 தான். காம்படிஷன் ஆகி போச்சு. திருநெல்வேலிக்காரரும் விட மாட்டாரு, இவங்களும் விட மாட்டாரு. ஆனால் 2 பேர்த்து நான் 2 பேர்த்து நான். அப்போ என்ன பண்ண, எல்லாம் சேர்ந்து ஏன்னா லாங்கிலேருந்து வரேங்க திருநெல்வேலின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையாக வந்துட்டு 75 ரூபா பேசி முடிச்சு கொடுத்தேன் அந்த வண்டியை. இது இண்டிகாவை வேணாண்ணா அந்த வீடியோ கூட போகிற மாதிரி அவர் பேசுனது பெருந்தன்மையாக விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
நல்ல எடுத்துன்னு போயிட்டு இப்போ வந்து ஏன்னா நான் லோக்கல் நிறைய வண்டி வரும், நாங்கள் எடுத்துக்கிறோம் அண்ணங்கிட்ட, நீங்கள் எடுத்துன்னு போக சொல்லி பெருந்தன்மை விட்டு அவர் சந்தோஷமாயிடுச்சு.
லோக்கல் நாங்கள்
அவருக்கு 82 ரூபா வியாபாரம் ஆன வண்டியை இஸ்து இஸ்து 75 பண்ணி கொடுத்தேன் நான். குழுக்கள் கிழுக்கள் எதுவும் போடல, பெருந்தன்மை விட்டு கொடுத்து பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒருத்தர் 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 மாட்டை விடக்கூடாது. காம்படிஷன் இல்லை. நான் சொன்னேன் வேணாண்ணா. இதில் என்னன்னாக்கா வண்டி விற்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா துட்டு ஜாஸ்தி, இதில் நம்ம கமிஷன் வியாபாரம் நம்மளுக்கு இதில் வந்து சம்பாரிச்சும் போது ஓனர் தான் நிறையா சம்பாரிச்சு போதும். அவருக்கும் சந்தோஷமாச்சு இவ்வளோ ஏறுதுன்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன் பெருந்தன்மை வேணாங்க, 75 ரூபா பேசி விட்டு 75 ரூபா.
மார்க்கெட்டு நிலவரமாக அவள் தான்.
இன்றைக்கி மார்க்கெட்டான நிலவரம் போது அதை நான் பண்ணி கொடுக்கணும். அது இதே 13 14 டிஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா 1 6 1 30, நான் வெறும் 75 ரூபா கொடுத்தேன். இந்த வீடியோ போடுறேன் பாருங்க.
வண்டி ஓனருக்கும் கஷ்டம் இல்லை, வண்டி வாங்கி போக கஷ்டம் இல்லை.
அதாவது வண்டி விற்றவங்களுக்கும் மனசு கஷ்டம் கொடுக்காது, வாங்கணும்னு கஷ்டம் கொடுக்காது. சமமாக வந்து வியாபாரம் பண்ணி கொடுத்தேன் நான்.
மார்க்கெட் என்ன ரேட்டு? Market rate
இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு நல்லா பண்ணி கொடுத்தேன் பாருங்க. நிறைய வண்டி வந்துக்குது. ஒரு சஃபாரி ஒன்று வந்து பாருங்கள், சரியான சஃபாரி, நச்சுன்னு செம்மையாக இருக்கும். 2009 மாடலு, எப்சின்ஸ் மட்டும் தான் எடுக்கணும். கஸ்டமர் 2.25 ரூபா கேட்குறாங்க. 2 ரூபா 2 ரூபாய்க்குள்ளே பேசி தரேன். VX model, AC, power steering, power window, central lock, roof AC எல்லாமே இருக்கும். 4 வீல் அலாவில், 4 டயர், புது டயர், நச்சுன்னு இருக்கு வண்டி. விட்றாதீங்க, இந்த வண்டி தரேன் பாருங்க. இந்த வண்டி பாருங்க. ஆமாம்மா சார், இது ஒரு முக்கியமான விஷயம் சார். இன்றைக்கி நான் சொல்ல சொல்ல வேண்டியதுறேன். இன்றைக்கி நம்ம ஹரிக்கு பிறந்த நாள், மனசார வாழ்த்துங்க. இன்றைக்கி வந்து அவர் பர்த்டே வந்து 11வது ஸ்டார்ட் ஆகுது இன்றைக்கி அவருக்கு. அவர் வீடியோவில் சொல்லி பாருங்க, ஒரு லிங்க் பண்ணி போடுறேன். டைம் ஆச்சு, நான் காலையில் வந்துட்டு நிறைய பண்ணுறேன் சார், வந்துட்டு வீடியோ எடுக்க முடியல தனியாக வச்சு. அவன் மட்டும் ஒரு வீடியோ எடுத்து போட்டு விட்டுன்னு சொல்லிட்டு ஹரிகாரன் மனசார வாழ்த்துங்க. ஒவ்வொரு கமாண்ட்ஸும் ஒரு 400-500 கமாண்ட்ஸ் வரணும். அது சொல்லிட்டு போனாப்புல, அப்பா சொல்லுப்பா, நம்ம அன்பு செல்லுங்க, அன்பு தெய்வங்கக்கிட்ட அங்கிள் ஆண்டிக்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனேன். மனசார அரிய வாழ்த்துங்க. இன்றைக்கி ஸ்கூல் போய்க்கிறாப்புல. நாங்கள் வந்தோடனே சாயங்காலம்லாம் போயிட்டு திருத்தணி கோயிலுக்கிட்ட ஒரு 4 மணிக்கு போயிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வரலான்னு முடிஞ்ச வரைக்கும் அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு அன்னதானம் செய்யலான்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றோம் எல்லாருக்கும். ஏன்னா பிறந்த நாள் பற்றி நாங்கள் எல்லாம் செய்வோம், அது செய்யலான்னு ஆசைப்பட்றோம். விட்றாதீங்க. நிறைய வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டி பாருங்கள், 1,45,000க்காகவும் சிம்பிளாக சொல்லிட்டு போகிறேன், ஏன்னா நிறைய வண்டி வந்துக்குது. அடுத்து பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், 2014 15 ரிஜிஸ்டர், 2 ஓனரு, 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. 1.90 சுகராக பண்ணித்தரேன். இந்த வண்டி பாருங்கள், செம்மையாக இருக்கும். உள்ள விண்ட்டுலாம் காட்டுறேன் பாருங்க. வண்டி 2.25 ரூபாய் கேட்டு 2 ரூபாய் கேட்குறேன். உள்ள வச்சு ஏன்னா நல்லா இருக்கும் வண்டி. சஃபாரி இன்ஜின்லேருந்து சஸ்பென்ஷன்லேருந்து சூப்பராக பாருங்க வண்டி. இந்த வண்டி பாருங்கள், 1,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். இந்த பாருங்க, உள்ளே பாருங்க,
பார்ப்போம்.
Top model, AC, power steering. நிறைய பேர் சஃபாரி கேட்டிங்க, சரியாக மெயின் வேலை ஒரே ஒரு வேலை தான் சார். இந்த வந்து பேனட்டில் ஒரு பெயிண்ட் டச்சப் பண்ணால் டாப்பில் ஒரு பெயிண்ட் டச்சப் பண்ண சார். மிச்சம் பாடியில் தெளிவாக இருக்கும், நல்லா தான் இருக்குது வண்டி. சின்ன சின்ன வேலையை பண்ணிங்க, இருக்கிற போல இரும்பு சொல்லி சொல்லி கொடுப்பாங்க தான். இந்த இனோவா பாருங்கள், 2014 11 12 ரிஜிஸ்ட்ரு. கஸ்டமர் வந்து ஒரு வண்டிக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க, அவங்க வரவே இல்லை. நீங்கள் வாங்க, அவங்களுக்கு சிபில் செட்டால் வேணும்னு பண்ணி தரேன் வாங்க.
650 முடிஞ்சது.
6.50 கேட்டிருக்காங்க, வாங்க முன்ன பின்ன பேசி தரேன். இது பாருங்கள், இந்த வண்டி பாருங்கள், 2011 மாடல், சிங்கிள் ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 1,10,000 சொல்லி 1,05,000 கிட்ட வந்துட்டாங்க. எடுத்து கொடுத்துறேன் வாங்க. இந்த வண்டி பாருங்கள், ஒரு ரூபாய்க்கு பண்ணலாம் சார், சுகுரா டீசல் வண்டி. இந்த டாடா சுமோ பாருங்க, AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்குது, ரூப் ஏசிலாம் இருக்குது. 2008 மாடலு, 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தோன்னா கஸ்டமரு, அதாவது இந்த இன்ஜினு
டிஐ.
டிஏ இன்ஜினு, கஸ்டமர் 2 ரூபா கேட்குறாங்க, 1.90 பண்ணலாம். இந்த ஜெயிலோ பாருங்கள், ஃபஸ்ட்டு 3.25 சொன்னாங்க, அப்புறம் 3.25 சொன்னாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா 3.20 சொன்னாங்க, 3 ரூபா ஃபைன் நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். இந்த 800 பாருங்கள், வெறும் 75 தரலாம், சுகுராக தந்துடலாம் சார். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாரு. ஒரு அண்ணன் ஒருத்தர் வந்தார், நல்லா வசதியாக இருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டில் வந்து பார்த்து ஒரே பொண்ணு. பார்த்து இவரும் தங்கச்சிங்க வந்து 4-5 தங்கச்சி இருக்காங்க. அவங்களாம் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் அண்ணன் கல்யாணமே பண்ணிக்க இருந்தார். வீட்டோட மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வீட்டோட மாப்பிள்ளை வர மாதிரி இருந்தா என்ன பண்ணது, சரி தங்கச்சிலாம் கல்யாணம் பண்ணணுமே, வசதி கம்மின்னு சொல்லிட்டு வீட்டோட மாப்பிள்ளையே போனார். என் கொடுமை யாருக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்ணீர் எழுதிட்டு போனார். சரி வீட்டோட மாப்பிள்ளை மட்டும் போகவே போகாதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா அனுபவிச்சு மட்டும்தான் தெரியும் அதோடைய வருத்தம் என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னாக்கா வீட்டோட மாப்பிள்ளை போயிட்டு சாப்பாடு எதனா ஓணுன்னா கூட அவங்க என்ன ஓணுன்னு எங்களை தான் வந்து நாங்கள் தான் போய் கேட்கணும் சாப்பாடு ஓணுன்னு சொல்லிட்டு. ஒன்றும் ஒரு சின்ன ஒரு செலவு காசை கூட எங்கள் வீட்டுக்காரம்மா கேட்கணும், அவங்க வீட்டுக்காரம்மா கேட்கணும், அவங்க மாமனார் கேட்கணுமா, அவங்க மாமியார் கேட்கணுமா. ஒன்றும் இல்லை, அவங்க பிறந்த குழந்தைக்கு பிறந்த நாள் ஆயிடுச்சு, ஒரு கிஃப்ட் வாங்கணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா, உனக்குலாம் எதுக்கு அந்த காசு, உனக்கு அந்த காசு, நீ வீட்டோட மாப்பிள்ளை தானே இருக்கிற, நீ வீட்டை தானே இருக்கிற அப்படின்னு வார்த்தை சொன்னாலாம். இதை திட்டிட்டு போயிடுச்சு அவங்க ஒய்ஃபு. ஒரு குழந்தை அவங்க பொண்ணு திடீர்னு கூட இருந்து, அப்பா மம்மி திட்டிட்டாங்களாப்பா என்னான்னு சொல்லிட்டு உண்டியில் இருக்கிற காசை உடச்சி இந்தா பண்ண கொடுத்தாங்க. அப்படியே மனம் உடந்து அழுதுட்டார் அவர். மனம் உடந்து அழுதுட்டார். வீட்டோட மாப்பிள்ளை இருக்கக்கூடாதுங்க, தன்மானம்னு வந்து தன்மானத்தை என்னைக்கு விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தெரியாதமாக வந்து நான் மாட்டிக்கினேன். நான் இன்ன வரைக்கும் ஆயிடுச்சு, கரெக்டாக 12 வருஷம் ஆயிடுச்சு. 12 வருஷம் சின்ன குழந்தை இந்த வரைக்கும் ஆயிடுச்சு. ரெண்டாவது குழந்தை பிறந்தது அவ்வளோ மனவேதனையாக சொல்லி அழுதுட்டு போயிடாரு என்கிட்ட வந்து. அதனால் வீட்டோட முடியல சொந்த கௌரவத்தோடு வாழ கற்றுங்க. இப்போது சொல்கிறேன், தன்மானத்தை மட்டும் என்னைக்கு விட்டு கொடுத்துடாதீங்க, நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்கள், இந்த டாடா சுமோ பாருங்கள், செம்மையான வண்டி, சரியான வண்டி சார். 2008 மாடல், 28 வரி பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. 1,55,000 சொன்னாங்க. AC, power steering, power window, central lock. 1.50 கிடையாது, 1.45 கிடையாது, 1.40 கிடையாது, 1,35,000 கிடையாது, வெறும் 1,25,000 நான் தர்றேங்க. பாருங்க, யாருன்னா 1,25,000 தட்டம் பாருங்களா. சரியான வண்டி, நல்லா இருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட் எடுத்து போங்க. 1.25க்கு அல்வா மாதிரி அடிச்சுன்னு போங்க.
இந்த i10 பாருங்கள், 2014. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 3 ரூபா, 3.25 ரூபா, 2.75 சொல்லிடுறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். இந்த வண்டி பாருங்கள், 1,10,000 ரூபாய்க்கு தரலாம். செம்மையான வண்டி, சரியாக இருக்கும் பாருங்கள். கெட்ஸு பல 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 பலன்னு இருக்கும். இந்த இண்டிகோ தான் சொல்கிறேன், முடிஞ்சிச்சு. இதுதான் அட்வான்ஸ் கட்டு போயிட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு துட்டு எடுத்து போயிடுறாங்க, இதுவும் போயிடும். அந்த டவேரும் அட்வான்ஸ் அதுவும் போயிடுது. நான் வீடியோ போட்டது. இந்த ஜைலோ பாருங்கள், 3.25 ரூபாய்க்கு ஆகும். 2011 மாடலு. இந்த வண்டி 2,75,000 ஆகும். ரொம்ப கம்மியெல்லாம் குறைச்சிடாதீங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேங்க, என்கிட்ட விற்கிறதுக்கு ஒரே காரணம்னா சரவணா நீ மட்டும் டக்கு டக்குன்னு வித்துடுற சரவணா. நம்ம என்ன டேரெக்டாக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணால் டக்கு டக்குன்னு பண்ண எவ்வளோ லாபம் சம்பாதிச்சுன்னு கிடையாது. எத்தனை வண்டி விற்றுன்னு கணக்கு போடுவாங்க. எல்லாம் வரவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பணக்காரர் கிடையாதுங்க. காதில் இருக்கிற கம்பளம், மூக்குத்தியும், கடுவு டப்பாலையும், உளுத்த பருப்பு டப்பாலையும் எல்லாத்தையும் போட்டு எங்கே எங்கே இப்போ இதே ஒரு கார் வாங்க சொல்ல ஒரு ஆசை அண்ணனுக்கு. ஆனால் அண்ணிங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா துட்டு வந்து கேட்டாங்க இல்லை இல்லைன்னுவாங்க. அதுக்கே பாரு அன்பா பேசு, ஒன்றும் இல்லை, அன்பா 4 வார்த்தை போய் பேசுங்க. அன்பா 4 வார்த்தை பேசினா போதும், கண்டிப்பாக அக்கா அங்கே துட்டை அள்ளி கொடுப்பாங்க. கிள்ளி கொடுக்க மாட்டாங்க, அள்ளி கொடுப்பாங்க. அழகாக வந்து கொடுத்துட்டு சந்தோஷமாக எடுத்துன்னு போங்க. நம்ம பேசுகிற வார்த்தைக்கு தான் எல்லாமே. 1000 தான் என்ன திட்டிருந்தா என்ன பண்ணாலும் அன்பா அக்கா கிட்ட பேசினாவே சூப்பராக காசு தேவை வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க, இன்றைக்கி ஆம்பளைங்களை நம்பி கூட துட்டு தர மாட்டாங்க. அக்காங்களை நம்பி கேட்டால் துட்டு கொடுத்துருவாங்க. ஒரு லோனே வாய்ப்பு கேட்டால் கூட அவனை நம்பி கொடுத்துருவாங்க. என்ன பண்ணு, நைஸாக போச்சு, அன்பே ஆறு உயிரே அத்தானே அப்படின்னு சொல்லி பாருங்க, கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அழகாக வந்து கொடுத்துட்டு துட்டு போட்டு எடுத்துனுவாங்க. முடியலனா கூட மகளிர் குழுவில் அதை கேட்டு கடன் கூட வாங்கியாது கார் எடுத்து கொடுன்னு அக்கா சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க. அண்ணன் சொல்கிற பாரு, மகளிருக்கு போமா 1 லட்ச ரூபா வாங்கி கொடுமா, எங்கள் அண்ணன் கிட்ட போய் எடுத்தோம் காருன்னு சொல்லி பாரு, கண்டிப்பாக அக்கா கொடுப்பாங்க பாருங்க. விட்டுறாதீங்க, சந்தோஷம் வாழுங்க. பணக்காரன் வாழணும்னு நினைக்காதீங்க, ஏழை போட்டோன்னு மேலே வரணும்னு நினைங்க. கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுங்க. கார் நான் எடுத்து கொடுக்குறேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ கம்மி கம்மியாக துடுமே எடுத்து கொடுப்பேன். இன்னும் பாருங்க, இன்னிலேருந்து கரெக்டாக எங்கள் ஃபங்க்ஷனாக முடிஞ்சிச்சு. இன்னில இறங்க போகிறேன். ஒரு நாளைக்கு 2 வண்டி, ஒரு நாளைக்கு 2 வண்டி, 3 வண்டி, 4 வண்டி, 5 வண்டி, 10 வண்டி. நிறைய டவேரா ஒன்று வருது பாருங்க, ஒரு 3 ரூபாய்க்குள்ள. ஒரு ஈகோ ஒன்று வருது, அது ஒரு 2 ரூபாய்க்குள்ள. ஒரு பொலிரோ ஒன்று வருது, அது ஒரு 2 ரூபாய்க்குள்ள. 3 ரூபாய்க்கிட்டே போகக்கூடாது. ஒரு சுமோ வருது, அது ஒரு 2 ரூபாய்க்குள்ள. ஒரு ஜெயில வருது 2.5க்குள்ள. எல்லாம் கம்மி கம்மியாக தரப்போகிறேன். நிறைய வண்டி வருது, விட்டுறாதீங்க. வீடியோ பார்த்து டக்குன்னு எவ்வளோ வருவோ தெரியாது, நீ நம்மாட்டீங்க. ஒருத்தர் வந்தார் காலைல, அந்த வண்டிக்கு வந்தார். வந்து எப்படி வந்தார்? அண்ணா நான் வந்துட்டு நான் கடைக்கு பாய் தலைகாண்டி பெட்ஷீட்டு ரெடியாக பாய் தலையாண்டி வச்சுட்டு வீடியோ கால் காட்டுற எல்லாம் போட்டு வந்துட்டேன். இங்கே போய் பாய் போட்டு பார்த்துட்டேன், நீ வண்டி முடிச்சு கொடுத்தாதான் ஏந்து போகணும்னு சொல்லிட்டு பாய் தலையாணி, ஏன்னா லாரியில் வேலை செய்கிறாரு, எல்லாம் பாய் தலையில் வச்சுருந்தா பொழுது பாய் தலைகாணி பெட்ஷீட் எல்லாம் தண்டுக்கிறாரு. இங்கே பத்துன்ட்டு இந்த வண்டி எடுத்து போனார் டவேராவை. அந்த மாதிரி இருக்கணும் ஒரு ஆசைங்க, நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கா. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. Diesel petrol. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணால் மட்டும்தான் வரும். இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். தயவுசெய்து எங்களால் ஃபோன் அட்டன் பண்ண முடியல, வேணுன்றவங்க வந்து பாருங்கள். இருக்கிற வண்டியை மட்டும் கேட்டு கேளுங்க. அடிக்க நிறைய ஃபோன் பண்ணால் எங்களால் அட்டன் பண்ண முடியல. சாயங்காலம் மணி 6 மணி வரைக்கும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுனாங்க, எங்களால் முடியல. வேணுன்றவங்க நேரடியாக வாங்க, பணத்தோடு வாங்க, எடுத்துன்னு போங்க. ஃபோன் பண்ண எங்களால் சத்தியம் முடியல எங்களால். எங்கே ஃபோன் போட்டாலும் ஆளை வச்சாலும் ஓடிடுறாங்க. 3 பேர் வச்சுக்கிறேன், ஃபோனே அட்டன் பண்ண முடியல. வாங்க, லோன் ஆப்ஷன் என்கிட்ட கிடையாது. நிறைய பேர் லோன் கேட்குறீங்க. இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், நம்ம கடை கட்டோம், லோன் பண்ணி தரேன். எண்ணம் போல் வாழ்க்கை. பெத்தா தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. தாய் தகப்பன் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருப்போம். அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் பார்த்துங்க. நன்றி, வணக்கம் சார்.